நாட்டினுடைய அமைதியை குலைப்பேன் என்று உறுதியளிக்கிறேன் என்றும் வாஸ்கோடகாமா ட்ரைலர் வெளியீட்டு விழாவில் நகுல் அவர்கள் பேசியுள்ளார். இது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. தமிழ் திரையுலகில் பாய்ஸ் படம் மூலம் அறிமுகமானவர் நகுல். அதன் பிறகு தனது உடல் எடையை குறைத்து மெல்லிய தோற்றத்துக்கு மாறி படங்களில் நடித்து ஆரம்பித்தார். அவ்வாறு நகுல் நடித்த வெளியான படங்கள் நல்ல வரவேற்பையும் பெற்றன. இந்த நிலையில் நகுல் நடிப்பில் உருவாகி இருக்கும் விரைவில் வெளியாக இருக்கும் புதிய படம் தான் வாஸ்கோடகாமா. ஆர்ஜிகே இயக்கும் இத்திரைப்படம் ட்ரைலரும் வெளியாகியுள்ளது. வாஸ்கோடகாமா திரைப்படம் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த படத்தின் சென்சார் விவரங்களும் வெளியாகியுள்ளது. வாஸ்கோடகாமா திரைப்படத்திற்கு தணிக்கை குழு யூ சான்றிதழும் வழங்கியுள்ளது. அருண் என் வி இசையமைத்துள்ள இந்த படத்திற்கு எம் எஸ் சதீஷ்குமார் ஒளிப்பதிவு செய்ய தமிழ்குமரன் படத்தொகுப்பு செய்திருக்கிறார். உரியடி, உரியடி டூ மற்றும் ஃபைட் கிளப் போன்ற படங்களின் கலை இயக்குநராக பணியாற்றிய ஏழுமலை ஆதிகேசவன் இந்த திரைப்படத்திற்கு கலை இயக்க பணிகளையும் மேற்கொண்டுள்ளார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.